அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நுசூஸில் வந்து 13வது ஹதீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மிம்மன் த கல்லம ஃபில் மஹதி, தொட்டிலில் பேசியவர்களில் சிலர். அதாவது வந்து தொட்டில் குழந்தைய அல்லாஹ் தாலா வந்து சில குழந்தைகளை என்ன செஞ்சால் பேச வச்சான். அதில் சில இதில் வந்து 5ன்னு இருக்கும், இந்த ஹதீஸில் 3ன்னு சொல்லி கொடுத்துருக்கு. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதில் 3ல் 3 பேருடைய வரலாறு கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஒரு சம்பவம் மட்டும்தான் கொடுத்துருக்கா. அந்த 3 பேர்த்தில் ஒரு சம்பவம். அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபு ஹுரைரா ரலியல்லா அவங்கள தொட்டு அறிவிக்கப்படுது. யார்கிட்ட இருந்து அறிவிக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன சொல்கிறாங்க ரசுல்லா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 3 குழந்தை தான் தொட்டில் பேசிச்சான். இந்த லம்மை இல்லாமல் எடுத்து பார்த்தா இப்படி தான் அர்த்தம் வைக்கணும். இல்லை மூன்றை தவிர தொட்டிலே பேசியதில்லை அப்படின்னு வரும். தலை சுத்துற மாதிரி இருக்கும். அதனால் இல்லாக்கு முன்னாடி நஃபியுடைய ஹர்ஃப் இருந்துச்சுன்னா அந்த நஃபியுடைய ஹர்ஃபையும் இல்லாமையும் எடுத்து பார்த்துட்டா நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், கிளியராக அந்த அர்த்தம் புரிஞ்சிரும்னா. எப்போதுமே யாரெல்லாம் பேசினா, ஈசப்னா மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை ஈசா அலைஹிஸ்ஸலாம். வ சாஹிபு ஜுரை, இந்த ஜுரைஜு சம்மந்தப்படுத்திய ஜுரைஜோட சம்மந்தப்பட்ட ஒரு குழந்தை. இப்போ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். 2 பேர் தான் இதில் கொடுத்துருக்கு. சரிங்களா? அடுத்து பார்ப்போம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் ஒரு குழந்தை பேசும், அப்படி தானே? இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவம் இருக்குது. அதே மாதிரி வந்து உஹுதூத் நெருப்பு குண்டவாசிகள், அப்போ ஒரு குழந்தை பேசும். இப்படி சம்பவங்கள் வந்து இருக்குது. இன்ஷால்லா ஜுரைஜுடையதை பார்ப்போம். என்ன அப்படின்னு கேட்டால், ஜுரைஜ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஆபிதாக இருந்திருக்காரு. அவர் வணங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு கூடாரத்தை வந்து அமைச்சுக்கிட்டார். அதில் தான் அவர் இருந்தார். அப்போ அவங்க தாய் என்ன பண்ணுதா அப்படின்னு கேட்டால், ஒரு நாள் வந்து கூப்பிடுதா. எப்படி நிலையில அப்படின்னா, அவர் தொழுதுட்டு இருக்கக்கூடிய நிலையில அவங்க தாய் வந்து ஜுரைஜை வந்து அழைக்காங்க, யா ஜுரைஜ் அப்படின்னு. உடனே அவர் தொழுதுட்டு இருக்கக்கூடிய அந்த தொழுதுட்டு இருக்கும்போதே அவர் உள்ளத்தில் ஓடுது, என்னுடைய ரட்சகனே, எங்கள் அம்மாவா இல்லை என் தொழுகையை, எங்கள் தொழுகையை விட்டுட்டு எங்கள் அம்மாட்ட என்னன்னு கேட்கவா, இல்லை நான் தொழுகையை தொடர்வா அப்படின்னு. அப்போ அவர் உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், தொழுகை தான் நம்மளுக்கு பெருசு அப்படின்னு தொழுகையை வந்து தொடர்ந்தார். அவங்க அம்மா வந்து போயிட்டாங்க. ரெண்டாவது நாள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அதே மாதிரி வராங்க. அப்போ அவர் தொழுதுகிட்டு இருக்க நிலையில் அவர் அதே மாதிரி தொழுதுட்டுருக்காரு. அவங்க தாய் வந்து கூப்பிடுதாங்க. அப்பவும் அவர் உள்ளத்தில் ஓடுது, தொழுகையா என்னுடைய தாயா அப்படின்னு சொல்லி ஓடுது. ஏன்னா என்னுடைய ரட்சகனேன்னு அழைச்சிக்கிட்டு கேட்காரு, உள்ளத்திலேயே ஓடுது அவருக்கு. அப்போ தொழுகை, சரி தொழுகையை நம்ம தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொழுகையை முன்னோக்குதாரு. மூணாவது நாளும் அதே மாதிரி வராங்க, அதே மாதிரி தொழுதுட்டுருக்காங்க, அதே மாதிரி நடக்கு, தொழுகையை பின் தொடர்ந்தார். உடனே அவங்க அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துட்டு, சரிங்களா? அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, யா அல்லா, கெட்ட பெண்ணுடைய மூஞ்சின்னு முழிக்காத வரைக்கும் நம்ம மூத்தாக்கிறாத அப்படின்னு சொல்லி படக்குன்னு வந்து ஃபத்துவா கொடுத்துட்டாங்க. இப்படி இந்த ஃபத்துவா நடக்கணும்ல, தாய் டென்ஷனில் சொல்லிட்டாங்கல்ல, டென்ஷனில் சொன்னாலும் அதை அல்லாஹ் தஆலா அமல்படுத்திடுவான். சில வேலைன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும்.
அப்போ பனி இஸ்ரவேலர்களை வந்து ஜுரைஜை பற்றி அவருடைய வணக்கத்தை பற்றியும் அந்த மக்களுக்கு மத்தியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. பேசிக்கிடும்போது இவரை எப்படியாவது வழி கெடுக்கணும்னு சொல்லி அதை பற்றி பேசும்போது அப்போ ஒரு கெட்ட பெண், அதாவது விபச்சாரியான பெண்ணா, கெட்ட பெண் என்ன செய்தா அப்படின்னு கேட்டால், தன்னுடைய அழகை கொண்டு எடுத்து காட்டக்கூடிய கெட்ட பெண் வந்து அந்த சமுதாயத்தில் இருக்கா. அவர் சொல்லுதா, நீங்கள் நாடுனா அந்த மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்கள் நாடுனா அவரை வந்து நான் கெடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த ஜுரைஜிட்ட வந்து தன்னுடைய அழகை வந்து எடுத்து காமிக்க அவர் திரும்பி கூட பார்க்கல. உடனே அவ என்ன செய்தான் அந்த கெட்ட பெண் அப்படின்னு கேட்டால், ஒரு ஆட்டு இடையன் ஆடு மேய்க்கிற கிட்ட வந்து அவனோட உறவு கொண்டு அவனுக்கு அதாவது உறவு கொண்டுட்டா, உறவு கொண்டு குழந்தை உண்டாயிட்டா. அப்புறம் பிள்ளையை பெத்தெடுத்துட்டா. பெத்தெடுத்துட்டு மக்களுக்கு மத்தியில் வந்து சொல்லுதா, இது இந்த குழந்தை வந்து ஜுரைஜுடைய குழந்தை அப்படின்னு. இதை கேட்ட உடனேக்கு மக்கள்லாம் என்ன செய்தாங்க அப்படின்னு கேட்டால், இவர் வந்து நல்ல ஆளுன்னுலாம் நம்ம நினச்சோம், வணங்கக்கூடிய ஒரு ஆள் ஆபிதுன்னுலாம் நினச்சோம், ஆனால் இவர் எப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டமாக வந்து இறங்கிட்டாங்க. இறங்கி அவர் கூடாரத்தெல்லாம் இடித்து அவரை அடி அடின்னு அடித்து போட்டாங்க. அடித்து போட்ட உடனேக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவர் கேட்காரு, என்ன விஷயம், எதுக்கு என்ன போட்டு அடிக்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ இந்த பெண்ணோட நீ விபச்சாரம் செஞ்சுருக்க அப்படின்னு, இந்த குழந்தை வந்து உன் குழந்தை தான் அப்படின்னு, அந்த குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து கேட்காரு ஜுரைஜி. ஜுரைஜி கேட்காரு, அந்த குழந்தைய வந்து கொண்டு வாங்க, அந்த குழந்தை வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. குழந்தைய கொண்டு வாங்கன்னு சொன்னோன்னே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு இப்போ இருங்க, ஒரு 2 காய் தொழுவதை மட்டும் எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்கில் 2 காய் தொழுதாரு. தொழுதுட்டு அந்த குழந்தைய பார்த்துட்டு அந்த குழந்தைனுடைய வயிற்றுல அந்த விரலை வச்சுக்கிட்டு நான் இப்படி இப்படி செய்தாங்க. ஒரு குத்து குத்துன உடனேக்கு அந்த குழந்தைகிட்ட கேட்காங்க, யா குலாம், ஏ சிறுவனே, உங்கள் அத்தா யார் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேக்கு அந்த சிறுவன் சொல்லுதான், என்னுடைய அத்தா வந்து அந்த குழந்தை தான் சொல்லுதுன்னா, என்னுடைய அத்தா வந்து ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய இடையன், ஆட்டு இடையன் அப்படின்னு சொல்லிடுது. ஆட்டு இடையன்னு சொன்ன உடனேக்கு எல்லாரும் நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜுரைஜை வந்து முத்தம் கொடுத்து அவரை வந்து கட்டி பிடிக்காங்க. கட்டி பிடிச்சிட்டு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து தங்கத்தால் ஒரு கூடாரத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு அமைச்சு தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அப்போ அவர் சொல்லுதாரு, எனக்கு அதெல்லாம் வேணாம், முன்னாடி இருந்த மாதிரி மண்ணால் ஆன ஒரு கூடாரத்தையே எனக்கு அமைச்சு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதேமாரி அவங்களே என்ன செய்தாங்க, அமைச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ இன்ஷால்லா வேர்டு பை வேர்டாக பார்ப்போமா?
லம் யத்தகல்லம் ஃபில் மஹதி இல்லா சலாசத்துன், தொட்டிலிலே மூன்று தவிர பேசவில்லை. அப்படியே சொன்ன லம்மை இல்லாமல் எடுத்துடணும். தொட்டிலிலே மூன்று குழந்தைகள் தான் பேசியது. ஈசப்ன மரியம் வசாஹிபு ஜுரைஜ், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் இன்னும் ஜுரைஜுடன் சம்பந்தப்பட்ட ஒரு குழந்தையும். வக்கான ஜுரைஜுன் ரஜுலன் ஆபிதன், இன்னும் ஜுரைஜி வணக்கசாலியான மனிதராக இருந்தார். ஃபத்தஹத சௌமத்தன், எனவே கூடாரத்தை அமைத்து கொண்டார். ஃபகான ஃபீஹா, எனவே அதிலே அவர் இருந்தார். ஃப அத்தத்துஹு உம்முஹு, எனவே அவருடைய தாய் அவரிடத்திலே வந்தாள். வஹுயு சல்லி, இன்னும் அவர் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவருடைய தாய் அவரிடத்தில் வந்தாள். ஃபகாலத்து, இன்னும் சொன்னால், யா ஜுரைஜு. ஃபகால, எனவே சொன்னார், அதாவது ஜுரைஜ் சொன்னார், யா ரப்பி, என்னுடைய இரட்சகனே, உம்மி வ சலாத்தி, என்னுடைய தாயா இன்னும் என்னுடைய தொழுகையா என்று கேட்டார் தனக்குத்தானே. ஃபக்பல அலா சலாத்திஹி, தொழுகையை தேர்ந்தெடுத்துட்டார். அதனால் தன்னுடைய தொழுகையின் மீது முன்னோக்கினார், தன்னுடைய தொழுகையை முன்னெடுத்தார். ஃபன் சரஃபத், எனவே அவள் திரும்பி விட்டாள். யாரு? தாய். ஃபலம்மா கான மினல் கதி, மறுநாள் இருந்த பொழுது, இல்லை ஆன பொழுது, மறுநாள் ஆன பொழுது, அத்தத்துஹு, அவரிடத்தில் வந்தாள். வகுயு சல்லி, மறுநாள் ஆன பொழுது அவர் தொழக்கூடிய நிலையில் அவரிடத்தில் வந்தாள். ஃபக்காலத்து, இன்னும் சொன்னால், யா ஜுரைஜ். ஃபக்கால, எனவே கேட்டார், ஐயி ரப்பி உம்மி வ சலாத்தி, அதாவது என்னுடைய இரட்சகனே, எங்கள் அம்மாவா இன்னும் என்னுடைய தொழுகையா? ஃபக்பல அலா சலாத்திஹி, தன்னுடைய தொழுகையின் பக்கம் முன்னோக்கினார். ஃபலம்மா கான மினல் கதி அத்ததுஹு வஹுவ யுஸல்லி, இன்னும் மறுநாள் ஆன பொழுது அவரிடத்தில் இன்னும் அவர் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வந்தாள். ஃபக்காலத்து, இன்னும் சொன்னால், யா ஜுரைஜு. ஃபக்கால ஐ ரப்பி உம்மி வ சலாத்தி, யா ஜுரைஜ் என்று கூப்பிட்டாள்னா சொன்னால், எனவே சொன்னார், அதாவது என்னுடைய இரட்சகனே, என்னுடைய தாயா இன்னும் தொழுகையா? ஃபக்பல அலா சலாத்தி, அவருடைய தொழுகையை முன்னோக்கினார், தேர்ந்தெடுத்து கொண்டார். ஃபக்காலத்து, இன்னும் தாய் சொன்னால், அல்லாஹும்ம, யா அல்லா, லா துமித்துஹு, அவனை நீ மௌத்தாக்காதே, ஹத்தா என்லுர, பார்க்கின்ற வரை, இலா உஜூஹி, முகங்களின் பக்கம், மூமி சாத்தி, கெட்ட பெண்களின் முகங்களின் பக்கம் பார்க்கின்ற வரை அவனை மௌத்தாக்கி விடாதே.
ஃபதஸாக்கர, எனவே பேசிக்கொண்டார்கள். பனு இஸ்ராயில, பனி இஸ்ராயல்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். ஜுரைஜன், ஜுரைஜை பற்றியும், வை இபாதத்திஹி, இன்னும் அவருடைய வணக்கத்தை பற்றியும் பேசிக்கொண்டார்கள். வக்கானத்து இம்ராத்துன் பகியுன், கெட்ட பெண் இருந்தால், யுத்த மஸ்ஸலு ஃபி ஹுசுனிகா, தன்னுடைய அழகை எடுத்து காட்டக்கூடிய கெட்ட பெண் இருந்தாள். ஃபக்காலத், இன்னும் அவள் சொன்னால், இன் ஷிஅத்தும் லாஃப்தி நன்னஹு, நீங்கள் விரும்பினால் நான் அவரை வழிகெடுத்து விடுவேன், இல்லை சோதனைக்குள்ளாக்கி விடுவேன். ஃபத்த அர்ரலத் லஹு, எனவே அவருக்கு எடுத்து காட்டினால். வலம் எல்தஃபி இலைஹா, அவளின் பக்கம் திரும்பவில்லை, ஜுரைஜ் திரும்பவில்லை. ஃபதத் ராயன், எனவே அவள் ஆட்டிடையின் பக்கம், ராயன்னா ஆட்டிடையின் பக்கம் வந்தால். கான யவி இலா சௌமத்திஹி, இன்னும் அவருடைய கூடாரத்தின் பக்கம் ஒதுங்கினாள் அந்த ஆட்டிடையின் கூட. ஃப அம்கனத்துஹு மின் அப்சிகா, அவளை அவனுக்கு சாத்தியமாக்கினாள். ஃப வக்கா அலைஹா, இன்னும் அதன் மீது நிகழ்ந்த அப்படின்னா உடலுறவு கொண்டாங்க. ஃப ஹமலத்து, இன்னும் கர்ப்பமானாள். ஃபலம்மா வளதத்து, இன்னும் குழந்தை பிறந்த பொழுது, காலத்து சொன்னால், ஹுவ மின் ஜுரைஜ், அது ஜுரைஜிடமிருந்து உள்ளது இந்த புள்ள. ஃப அத்தௌஹு, எனவே அவரிடத்தில் வந்தார்கள், பன்மைனா வந்தார்கள். ஃபஸ் தன்சலஹு, இன்னும் அவரிடத்தில் இறங்கினார்கள், அதாவது நுழைந்தார்கள், இறங்கினார்கள் அந்த மாதிரி. வ ஹதமு, இன்னும் இடித்தார்கள். சௌமத்தஹு, அவருடைய கூடாரத்தை இடித்தார்கள். வ வஜலு, இன்னும் ஆரம்பித்தார்கள். எலிரிபூஹு, என்ன எலிரிபூ நகுவா, எலிரிபூ நகு பன்மையில் அவரை அடிக்க ஆரம்பித்தார்கள். ஃபக்கால, எனவே சொன்னார்கள், எனவே கேட்டார் ஜுரைஜி கேட்டார், மா ஷஅனுக்கு உங்களுடைய விஷயம்தான் என்ன? ஃபக்காலு, எனவே சொன்னார்கள், ஜனைத்த பி ஹாதிகில் பகி, இந்த கெட்ட பெண்ணை கொண்டு நீ ஜினா செய்தாய், விபச்சாரம் செய்தாய். ஃப வலதத்து மின்க, உன்னிடமிருந்து குழந்தை பெற்றெடுத்து விட்டாள். ஃபக்கால, எனவே கேட்டார், ஐன சபியு, அந்த குழந்தை எங்க? ஃப ஜாஉ பிஹி, அதனை கொண்டு வந்தார்கள். ஃபக்கால, எனவே ஜுரைஜி கேட்டார், தவுனி ஹத்தா உசல்லி, நான் தொழுகின்ற வரை என்னை விட்டு விடுங்கள். ஃபலம்மா இன்சரப, திரும்பிய பொழுது, அத்தா சபியு, அதாவது திரும்பிய பொழுது, அத்தா சபியு குழந்தையை கொண்டு வந்தார்கள். ஃபதாயின ஃபி பத்னிகி, அதனுடைய வயிற்றில் குத்தினார். வக்கால, இன்னும் கேட்டார், யா குலாம், ஏ சிறுவனே, மன் அபூக்க, உங்கள் அத்தா யாரு? கால கூறியது, ஃபுலானுன் ராயி, இன்ன ஆட்டிடையன், இன்ன ஆட்டிடையன் என்று சொன்னது. ஃப அக்பலு, எனவே முன்னோக்கினார்கள்.
அலா ஜுரைஜின், ஜுரைஜின் பக்கம் முன்னோக்கினார்கள். யுக்கப்பிலூனஹு, அவரை முத்தமிட்டார்கள். வயத்தமஸ்ஸஹூன பிஹி, இன்னும் அவரை கட்டி அணைத்தார்கள், கட்டி பிடித்தார்கள். முனாக்கஹா நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிப்பாங்கல்ல அது. வக்காலு, இன்னும் கூறினார்கள், நபுனி லக்க, உங்களுக்கு நாங்கள் கட்டித் தருகிறோம், சௌமஅத்தக, உங்களுடைய கூடாரத்தை உங்களுக்காக நாங்கள் கட்டித் தருகிறோம், மின் ரஹபின், தங்கத்தால் ஆன உங்களுக்கு ஒரு கூடாரத்தை உங்களுக்காக நாங்கள் கட்டித் தருகிறோம். கால ஜுரை சொன்னார், லா, வேண்டாம், ஐதுக, அதனை திருப்பி தாருங்கள், மின் தீனின், மண்ணாலேயே அதனை திருப்பி கட்டி தாருங்கள், கமா காணத்து, இருந்ததைப் போல மண்ணாலேயே அதனை திருப்பி தாருங்கள். ஃபஃபஅலு, ஃபஃபஅலு நான் அதனை அவ்வாறே செய்தார்கள். அதுக்கடுத்து நம்ம ஷரகு பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ்? ஷரகு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இது முடிச்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து ஷரகு நஹு பார்ப்போம், சரிங்களா? பாரக்கல்லா ஃபீல் மக்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.